சிவனை காட்டும் குமரன் இவன். புன்னை மர நிழலினிலே உலகில் புண்ணியம் ஓங்க அமர்ந்தவனாம். எவ்வுயிரும் தன்னுயிராக எண்ணும் பேரருளாளன் இவன். ராம ராம ஜெயராம என்றிடும் யோகி ராம்சுரத்குமாரன் இவன், குமரன் இவன்.
சரி.
கலகல என நகையொலி எழுப்பி கண்டவர் வியந்திடும் தேவன் இவன். மடமட என நடை நடந்து அண்ணாமலை என கூறும் மதலை இவன். குரு குரு எனவே போற்றிடவே உலகின் குருவாய் நின்ற குமரன் இவன்.
ஓ.
ராம ராம ஜெயராம என்றிடும் யோகி ராம்சுரத்குமரன் இவன். கதியதை வேண்டும் மாந்தருக்கு தன் கருணையை அருளும் புண்ணியனே. காட்டிடும் ஏழ்மையும் கண்டிடும் பரிவும்.
சரி, பாடுவோம்.
காட்டிடும் ஏழ்மையும் கண்டிடும் பரிவும் காண்பவரெல்லாம் உன் காலடியே.
<laughs> Whether not that is a fact, but poets exaggerate. Why should anybody fall at the feet of the dirty sinner? We are at the feet of the Supreme Father, all of us.
காட்டிடும் ஏழ்மையும் கண்டிடும் பரிவும் காண்பவரெல்லாம் உன் காலடியே.
அதே மாதிரிதான். All exaggeration.
குழந்தையாய் நின்ற குமரனையா, குறையுள்ளோருக்கு பித்தனையா. ராம ராம ஜெயராம என்றிடும் யோகி ராம்சுரத்குமரன் இவன். அண்டிடும் அடியவர் உடற்பசிக்கு உணவை அன்புடன் தந்திடும் தாயாவாய். அகத்தின் இருளை போக்கிடவே உந்தன் அருள் ஒளி தந்து சேயாவாய்.
By the money could give us some food. This beggar gives no food to anybody. <laughs> He does hard work, Raj Lakshmi and money. No question of this beggar giving anything. Begging and receiving and eating, not giving anything to anybody.
அகத்தின் இருளை போக்கிடவே உந்தன் அருள் ஒளி தந்து சேயாவாய். வந்தவர்க்கெல்லாம் வாக்கருளி அவர் வணங்கும் தெய்வ ஒளியாவாய். ராம ராம ஜெயராம என்றிடும் யோகி ராம்சுரத் குமரன் இவன்.
Amma, poets do all those things. They exaggerate things, and it may be a slight,
தலையில
a small dust, they will make it a mountain, Himalaya mountain. <laughs>
அது சும்மா போட்டு தரேன்.
And you have read that, what is called that on the name, Yogi Ram Suratkumar, Jai Guru, Jai Guru, Jai, and Sri Rama, Jai Rama, Jai Jai Rama. You see how the poets make up this dirty thing.
யோசனைக்கு இவர் சொன்னதுதான், யோசனை கேட்டா யோகமே போற்றி. He says it's very difficult to understand Swami.
That if you have seen the commentary of Shivaram Krishna Iyer, this he has given so many pages. Have you read it, Vijayalakshmi?
I've read only the first one, that யோசனை கெட்டாத யோகமே போற்றி.
That one. You read it thoroughly, the whole thing.
Not thoroughly. I have read it once or twice. <laughs>
That in that commentary,
It's here, the book is here. The book is here.
Can we read that?
it is here.
I have got.
Always read.